விஜய் தொலைக்காட்சியில் கடந்த சில மாதங்களுக்கு முன் முடிவுக்கு வந்த தொடர் தமிழும் சரஸ்வதியும். இந்த தொடர் மூலம் புதிய ஜோடியாக இணைந்து நடித்தவர்கள் தீபக் மற்றும் நட்சத்திரா. தீபக் பற்றி நமக்கே நன்றாக தெரியும். விஜய், சன் மற்றும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் பணியாற்றி இருக்கிறார். தொகுப்பாளர் மற்றும் சீரியல் நடிகராக வலம் வந்தார். அதேபோல் சன் தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாக தனது பயணத்தை தொடங்கி பின் நடிகையாக களமிறங்கியவர் நட்சத்திரா. கடைசியாக இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த தமிழும் சரஸ்வதியும் தொடரில் நாயகியாக நடித்து வந்தார். தற்போது தொடரும் முடிந்துவிட்டது. இந்த நிலையில் நடிகை நட்சத்திரா புதிய கார் ஒன்றை வாங்கியுள்ளார். சோசியல் மீடியாவில் எப்போவும் ஆக்டிவாக இருக்கும் அவர் புதிய காருடன் எடுத்த புகைப்படங்களை வெளியிட அவருக்கு ரசிகர்கள் வாழ்த்து கூறி வருகிறார்கள்.